தமிழக அரசு திடீர்னு இளையராஜா அவர்களுக்கு ஒரு பாராட்டு விழா அறிவிச்சிருக்காங்க செப்டம்பர் 13ஆம் தேதி. எப்படி டக்குன்னு இது நடந்துச்சு?
செப்டம்பர் 13 இன்னொரு நிகழ்வு தமிழ்நாட்டில் நடக்குது. உங்களுக்கு தெரியும், விஜய் வந்து சுற்றுப்பயணத்தை துவங்குறாரு. இங்கே வந்து rajini யும் kamal உம் கலந்துக்கிறாங்க. அவங்க பேசுகிறது வந்து ஒரு மிகப்பெரிய செய்தியாக மாறும். இளையராஜாவே சர்ச்சைக்குரிய விஷயங்களை தான் பேசுவார். அதுதான் பெரிய தலைப்பு செய்தியாக மாறும்.
இப்போ தமிழக அரசு ஏற்பாடு பண்ணக்கூடிய ஒரு பாராட்டு விழா, அதுல வைரமுத்து கலந்ததுக்கான வாய்ப்புகள் இருக்குமா சாத்தியம்?
வைரமுத்தும் இளையராஜாவும்.
வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் திரை விமர்சகர் மற்றும் பத்திரிகையாளர் திரு Valai Pechu Anthanan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக அரசு திடீர்னு இளையராஜா அவர்களுக்கு ஒரு பாராட்டு விழா அறிவிச்சிருக்காங்க செப்டம்பர் 13ஆம் தேதி. எப்படி டக்குன்னு இது நடந்துச்சு?
செப்டம்பர் 13 இன்னொரு நிகழ்வு தமிழ்நாட்டில் நடக்குது. உங்களுக்கு தெரியும், விஜய் வந்து சுற்றுப்பயணத்தை துவங்குறாரு. மொத்த மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களும் அங்கே தான் நிற்பாங்க. எல்லாத்துலேயும் அதுதான் லைவாக வரும். அப்போ அந்த விஷயம் அடுத்து ஒரு வாரத்துக்கு பேசு பொருளாக இங்கே மாறும். அப்போ அதை மாற்றுவதற்கான ஒரு சரியான விஷயம் எதுன்னா இளையராஜாவுக்கு ஒரு பாராட்டு விழா நடத்துறது தான். ஸோ அதனால் உடனடியாக அதை அறிவிச்சிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை அது நீண்ட காலமாக பேசப்பட்ட விஷயமா கூட இருக்கலாம், நமக்கு தெரியாது. ஏன்னா திடீர்னு அறிவிப்பு வரும்போது நம்ம அப்படி தான் யோசிக்க தோணுது.
ஸோ விஜய் அவர்களுடைய அந்த அரசியல் பயணத்தை டைவர்ட் பண்றதுக்காக இளையராஜாக்கு பாராட்டு விழா நடத்தப்படுது அப்படின்னு சொன்னா அது எந்த அளவுக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திடும்? ஏன்னா விஜயோடைய மாஸ் அந்த பப்ளிசிட்டின்றது வேற லெவல்ல இருக்கு. இதுக்கு இளையராஜா அவர்களுக்கு பாராட்டு விழா நடத்தி அதை எப்படி டைவர்ட் பண்ணிட முடியும்?
இல்லை, கட்டாயமாக அங்கே வந்து rajini யும் kamal உம் கலந்துக்கிறாங்க. அவங்க பேசுகிறது வந்து ஒரு மிகப்பெரிய செய்தியாக மாறும்.
ஓ,
இன்னொன்று வந்து rajini எல்லாம் இளையராஜாவை பற்றி பேசினாருன்னா பேசுகிறதுக்கு அவ்வளோ வச்சுருக்காரு. ஒரு மணிக்கணக்கில் இளையராஜாவை பற்றி அவர் பேசலாம், kamal அப்படி பேசலாம். அவ்வளோ சுவாரஸ்யமான விஷயங்கள் அங்கே இருக்குது. இன்னொன்று இளையராஜாவே சர்ச்சைக்குரிய விஷயங்களை தான் பேசுவார் எப்பவுமே. அப்போ அங்கே வந்து ஒரு வேளை முதலமைச்சர் இருக்கார், முதலமைச்சருக்காக ஒரு புது பாடலை அவர் உருவாக்கி போட்டாருன்னா அது வந்து ஒரு பெரிய பேசு பொருளாக மாறும். அப்போ ஒரு வாரம் நீங்கள் விஜய் பற்றி பேசுவதற்கான கண்டென்ட் இருக்குன்னா அந்த ஒரு வாரமும் இளையராஜாவை பற்றி பேசுவதற்கான கண்டென்ட்டையும் அங்கே கொடுப்பாங்க மேடையில். அப்போ அது டைவர்ட் ஆகுங்கிறது ஒரு கணக்கு தான். ஸோ இதெல்லாம் நான் வந்து இதை தவறுன்னு எப்போவுமே சொல்ல மாட்டேன். ஏன்னா நீ எதிரி என்ன எடுத்துகிட்டு வரோன்னா அதே ஆயுதத்தை தான் இன்னொருத்தரை எடுத்துகிட்டு வர முடியும். ஸோ அதனால் இந்த போட்டிங்கிறது நிகழ்ந்துகிட்டே இருக்கும். அது வந்து எப்போவுமே தவறு கிடையாது. பட் இளையராஜாவை பியூராக ஒரு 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 பியூரான ஒரு மனதோடு பாராட்டுவதுங்கிறது தான் இங்கே சரியாக இருக்கும். ஒரு சந்தர்ப்பவசத்துக்காக நான் அவரை கூப்பிட்டு வந்து அன்னைக்கு பயன்படுத்திக்கிறேன் அப்படிங்கிறது எப்போவுமே சரியில்லை.
இப்போ இளையராஜா பாராட்டு விழால rajini kamal தாண்டி யாரெல்லாம் கலந்துக்க இருக்காங்க? யார் இந்திய அளவுல தலைவர்கள் யாரும் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? சினி ஸ்டார்ஸ்.
எனக்கு அது பற்றி தகவல் இல்லை. ஏன்னா இப்போ தான் அந்த அறிவிப்பே வந்துச்சு. இனிமே தான் யாரெல்லாம் அதில் கலந்துப்பாங்கங்கிறத நம்ம விசாரிக்க முடியும். எனக்கு தெரிஞ்சு தமிழ் இண்டஸ்ட்ரியிலேருந்து மொத்த பேரும் வருவாங்க. ஏன்னா இளையராஜா வந்து அவ்வளோ பேரை இங்கே வாழ வச்சுருக்காரு. அவருடைய பாட்டாலேயே இங்கே பலனடைந்தவர்கள் 1000 பேர் இருக்காங்க. ஸோ அப்போ அவங்க எல்லாமே வந்து இளையராஜாவை பற்றி பேசுனா அந்த ஃபங்க்ஷனே விடிய விடிய நடத்தலாம்.
ம்.
ஸோ அப்போ அவ்வளோ விஷயங்கள் இருக்குது, பார்க்கலாம் என்ன நடக்க போகுது.
ஸோ இதுல முக்கியமா இவங்கெல்லாம் கலந்துப்பாங்க, கண்டிப்பா கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறது தான் யாரெல்லாம் இருக்கும் சார்?
எனக்கு தெரிஞ்சு மணிரத்னம் சங்கர் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. மணிரத்னம் வந்தார்னா நல்லாயிருக்கும். ஏன்னா மணிரத்னத்துடைய ஆரம்ப கால படங்கள்லாம் வந்து இளையராஜா இருந்திருக்கிறாரு. ஸோ அவர் வருவார்.
இளையராஜா 75க்கு வந்திருந்தாரு அவரு.
அதான் சொல்கிறேன், இளையராஜாவோட ஒரு நெருங்கிய நட்பையும் அவர் வச்சுருந்தார். ஸோ அது ஒன்று. மற்றபடி வந்து வேறு மாநிலங்கள்லேருந்து சினிமா பிரபலங்கள் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக பாலகிருஷ்ணா மாதிரி பெரிய நடிகர்கள் வருவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது.
இப்போ தமிழக அரசு ஏற்பாடு பண்ணக்கூடிய ஒரு பாராட்டு விழா, அதுல வைரமுத்து கலந்ததுக்கான வாய்ப்புகள் இருக்குமா சாத்தியம்? ஏன்னா இவர் வந்து திமுக ஓரியன்டா இருக்கவர், அந்த தலைமை கிட்ட வந்து ஒரு நல்ல ஒரு நெருக்கத்தில் இருக்கக்கூடியவர். அவங்க வேற கூப்பிட்டு இந்த பிணக்கை வந்து நீ சீத்து வச்சு அதுதானே டாக் ஆஃப் the டவுனா மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இல்லை, கட்டாயமாக அப்படி ஒன்று நிகழ்ந்ததுன்னா அதுதான் பெரிய தலைப்புச் செய்தியாக மாறும். ஏன்னா வைரமுத்தும் இளையராஜாவும் சேர்ந்து கொடுத்த மேஜிக்கெல்லாம் சாதாரணமானது இல்லை. இப்போ அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சது தமிழ் சினிமாவுக்கு ஒரு பேரிழப்பு தான். ஸோ இப்போ அந்த மேடையில் வைரமுத்து வந்து கூப்பிட்டா வருவார். அவருக்கு வந்து பெருசாக ஈகோ இல்லை. ஏன்னா இளையராஜாவை பொறுத்தளவுக்கு அவர் எவ்வளோ தான் காயப்படுத்தினா கூட இளையராஜா அவர் எங்கேயும் விட்டு கொடுத்ததா எனக்கு தெரியல. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவரை முறைப்படி ஒரு முதலமைச்சரே ஃபோன் பண்ணி நீங்கள் வாங்க சார்னா கட்டாயமாக வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இளையராஜா அதை விரும்புவாரான்னா விரும்ப மாட்டார். இந்த நிகழ்ச்சியே வேணான்னு கூட அவர் தள்ளி வைப்பாரே தவிர அங்கே வைரமுத்து வருவதை அவர் எப்பவுமே விரும்ப மாட்டார்.
அப்படியா?
ஆமாம்,
ஒருவேளை தமிழக அரசு சார்பில் வந்து ஒரு இல்லை நீங்க அதை ஏத்துக்கோங்க அப்படின்னு சொன்னா,
இல்லை அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது அது வந்து அதில் ரொம்ப அவர் உறுதியாக இருப்பார். அப்படி அவர்கிட்ட போய் சொல்லவும் முடியாது.
இப்போ இளையராஜா பாராட்டு விழாவுக்காக தனியான அந்த நிகழ்ச்சிகள்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் இல்லையா? அந்த பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டான விஷயங்கள்லாம்.
கட்டாயமாக அது உங்களுக்கு அதற்குன்னே ப்ரொஃபஷனல்ஸ் இங்கே இருக்காங்கல்ல, டான்ஸ் மாஸ்டர்ஸ் இவங்க எல்லாமே ஏற்கனவே கொரியோகிராஃப் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த டான்ஸ் குரூப் இருக்கும். டக்குன்னு ஒரு இளையராஜா பாடலுக்கு மேடையில் ஆடுறது இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக அவங்களால பண்ணிட முடியும்.
மிக்க நன்றி சார், உங்களுடைய நேரத்தை எங்களுக்காக இவ்வளவு நேரம் செலவழிச்சு பல்வேறு தகவலை பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி.